வணக்கம் மக்களே, The Hindian spoken spoken hindi சேனலுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. வாங்க எண்ணங்களை மொழியாக்குவோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினைச்சொல் கேல். கேல்னா பிளேங்க, விளையாடுதல் அப்படின்னு அர்த்தம். இந்த வார்த்தையை வச்சு எப்படி ஹிந்தியில் கேள்வி கேட்கலான்னு பாருங்க. நீங்கள் தினமும் எங்கே விளையாடுறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கணும். நீங்கள் தினமும் எங்கே விளையாடுறீங்க? ஆப் ரோஜ் கிதர் கேல்தே ஹேன். நீங்கள் கிதர் யூஸ் பண்ணலாம், இல்லை கஹா யூஸ் பண்ணலாம். ரோஜ்னா தினமும்னு அர்த்தங்க. ஆப் ரோஜ் கிதர் கேல்தே ஹேன். சரி, அவர் தினமும் எங்கே விளையாடுறாரு, அவங்க தினமும் எங்கே விளையாடுறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கணும்னா ஒரே வேர்டு தாங்க, ஓ ரோஜ் கிதர் கேல்தே ஹேன். ஓ ரோஜ் கிதர் கேல்தே ஹேன். ஃபீமேல் இருந்தால் கேல்தி ஹேன்னு மட்டும் போட்டால் போதுங்க. சரி, இவர் தினமும் எங்கே விளையாடுறாரு, இவங்க தினமும் எங்கே விளையாடுறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கணும்னா ஏ ரோஜ் கிதர் கேல்தே ஹேன். ஏ ரோஜ் கிதர் கேல்தே ஹேன். சரிங்க, ஃபீமேல் இருந்தால் தி அப்படிங்கிற ஆட் பண்ணிக்கோங்க. ஏ ரோஜ் கிதர் கேல்தி ஹேன்ட்டு. நீ தினமும் எங்கே விளையாடுறேன்னு ஒரு கேள்வி கேட்கணும். தூ ரோஜ் கிதர் கேல்தே ஹோ. தூ ரோஜ் கிதர் கேல்தே ஹோ. ஸோ இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பேச பேச தாங்க பேச்சு வரும், கண்டிப்பாக பேசுங்க. நன்றி.